கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக Venezuela நாட்டினுடைய அதிபராக இருந்த நிக்கோலாஸ் அவர்களை தன்னுடைய எதேச்ச அதிகாரத்தின் மூலமாக கடத்தி இருக்கின்ற Trump இன் ஆணவத்தை நான் சார்ந்திருக்கின்ற கத்தோலிக்க திருஅவையினுடைய திருத்தந்தையினுடைய வார்த்தைகளால் நான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கண்டிக்கின்றேன் என்று அவர் ஆற்றிய உரையின் வழியாக Trump செய்த செயலை வன்மையாக கண்டித்திருக்கிறார் வத்திக்கான் மாநகரிலே. அவர் சொன்ன வார்த்தைகள், அமெரிக்கா செய்த ஒரு செயல் வன்முறையான செயல், இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று உலக கிறிஸ்தவர்களின் சார்பாக இந்த ஒரு செயலை வன்மையாக கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் Venezuela மக்களின் இறையாண்மையை நாங்கள் மதிக்கிறோம் என்பதனை பதிவு செய்திருக்கிறார். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு நாட்டிற்கும் இறையாண்மை இருக்கிறது. அந்த இறையாண்மையை தலையிடுவதற்கு இன்னொரு நாட்டிற்கு உரிமை இல்லை என்பதனை அவர் பதிவு செய்கிறார். மக்களால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஓர் அதிபர் அவர். அந்த அதிபரை நீக்குவதற்கும் அவரை தேர்வு செய்வதற்குமான உரிமை அந்த மக்களுக்கு மட்டுமே உரியது. அதில் தலையிடுவதற்கு வேற்று நாட்டினருக்கு உரிமை இல்லை என்பதனை இன்றைய நாளில் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே அமெரிக்கா நடந்து கொண்ட விதத்தினை எங்களுடைய தலைவர் வன்மையாக கண்டித்திருக்கிறார். அவரோடு இணைந்து எங்களுடைய திருஅவையும் இத்தகைய ஒரு செயல்பாட்டினை வன்மையாக இந்த நேரத்தில் கண்டிப்பதோடு, ஒவ்வொரு நாடும் அதற்கென ஒரு இறையாண்மையை கொண்டிருக்கிறது, அதனை மதிக்க பழக வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வதிலே பெருமை கொள்வதோடு மட்டுமல்லாமல் இவர்களோடு இணைந்து எங்களுடைய மக்கள் மதுரை திருஅவையினுடைய சார்பாகவும் நாங்கள் இதனை வன்மையாக கண்டித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி மகிழ்கிறேன். நன்றி.